அனைவருக்கும் வணக்கம். 15/7/2025 இன்றைய நடப்பு நிகழ்வு செய்திகள். இன்றைக்கி ஒரு 5 நியூஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான நியூஸ் வந்து நமக்கு வந்து போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழ்நாடு இந்திய செய்திகள், அதில் ஒரு 3 நியூஸ் ரொம்ப முக்கியமானது இருக்குது. அதுக்கப்புறம் விளையாட்டு செய்திகள் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாடு இந்திய செய்திகள் வந்து பார்த்துருவோம். 1, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகராட்சியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் செவ்வாய்க்கிழமை தொடங்கி வைக்கிறார். ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக கேட்குறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கும். அடுத்து 2, சென்னை உயர்நீதிமன்ற புதிய தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவாஸ்தவா. அடுத்து 3, புதிய ஆளுநர்கள் நியமனம். கோவா அசோக் கஜபதி ராஜு, ஹரியானா அசிம் குமார் கோஸ். 3, காஷ்மீர் கவிந்தர் குப்தா. விளையாட்டுச் செய்திகள். பிபா கிளப் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் இறுதியாட்டத்தில் செல்சி 3-0 கோல் கணக்கில் பாரிஸ் ஜெயின் ஜெர்மைனை வீழ்த்தி சாம்பியன் கோப்பையை வென்றது. அடுத்து 5, சென்னையில் நடைபெற்ற இந்திய எம்சிசி முருகப்பா ஹாக்கி போட்டியில் தங்க கோப்பையை இந்தியன் ஆர்மி அணி வென்றது. நன்றி.